நீங்க எவ்வளவு தூரம் ஓடுனாலும் சரிதான், ஆனா நிக்கக்கூடிய இடம் வந்துருச்சுன்னா அந்த இடத்துல நீங்க நின்றுதான் ஆகணும். அதே மாதிரிதான் அதிமுக இணையக்கூடிய காலம் வந்துருச்சு, அதற்கான ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நேரமும் நெருங்கிருச்சு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அதிமுக இன்னைக்கு இரண்டு பிளவா இருக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஐயா ஓபிஎஸ் அவர் ஒரு அணியா இருக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி ஒரு அணியா இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, அதிமுக நாங்க தான், கட்சி கொடி சின்ன எல்லாமே எங்கள்கிட்ட தான் இருக்குது, நாங்க தான் உண்மையான அதிமுக அப்படின்னு அவங்களும் ஒரு நீதிமன்ற படிக்கட்டுகள் ஏறுறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்குமே அதிமுகனுடைய ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிக்காலம் வந்து இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அவருடைய அதிகார பலத்தையும் அவர் பணபலத்தையும் வச்சு போலியா ஒரு பொதுக்குழுவை கூட்டிட்டாரு. இந்த பொதுக்குழு வந்து செல்லாது அப்படிங்கிறதையும் அவரும் நீதிமன்ற படிக்கட்டுகளை வந்து ஏறிக்கிட்டு இருக்காங்க. அதிமுக இன்னைக்கு யாருக்கு என்பதுதான் ஒரு போட்டியாவே இருக்குது. அதனுடைய மூல வழக்கம் இன்னும் நிலுவையில தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பல தேர்தல்களை சந்திச்சு பார்த்தாரு, எப்படியாவது நம்ம வெற்றி பெற்று தன்னுடைய ஆளுமையை வந்து நிரூபிச்சிடலாம் சொல்லி நினைச்சாரு. அது முடியாத காரியமா போச்சு. அதிமுக வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, புரட்சி தலைவி அம்மா காலத்திலும் சரி, அதனுடைய தொண்டர்கள் தான் ஆணிவரா இருந்து செயல்பட்டு இருக்காங்க. அந்த தொண்டர்களுடைய உரிமையை பறிச்சதுனாலதான் இன்னைக்கு மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கு. அந்த உரிமையை மீட்டு தர வேண்டிய இடத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இன்னைக்கு தர்ம யுத்தம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த தர்ம யுத்தம் மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து களத்துல நின்றாங்க. அங்கே எடப்பாடி பழனிசாமி அவரோட சேர்ந்த ஆட்கள் இருக்காங்க இல்லையா, ஆர் பி உதயகுமார் எல்லாருமே சேர்ந்து ஓபிஎஸ் எப்படியாவது தோற்கடிக்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஓபிஎஸ் தமிழ்நாட்டுல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் கூட்டி வந்து களத்துல வந்து நிப்பாட்டினாங்க. எப்படியாவது வந்து அரசியல இருந்து அப்புறப்படுத்திடணும், ஓபிஎஸ்க்கு வந்து அரசியல்ல செல்வாக்கு இல்லைன்னு சொல்லி மக்கள்கிட்ட நிரூபிக்கணும்னு சொல்லி எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி பார்த்தாங்க. ஆனாலும் முடியல. மக்கள் வந்து யாரை தலைமையா நினைக்கிறாங்க அப்படிங்கிறத ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தலுடைய முடிவே தெரிஞ்சு போச்சு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, ஒரு தொண்டனை நிப்பாட்டி இதுல பலிகடாவா ஆக்கக்கூடாது என்பதற்காக தானே களத்துல இறங்குனாங்க. ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் நின்று கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வந்து வாங்கினாங்க. முப்பத்தி மூணு சதவீத வாக்குகள் வாங்கி தான் ஒரு ஆளுமை அப்படின்னு சொல்லி நிரூபிச்சுட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையில அந்த தேர்தலை சந்திச்சாங்க. மிகப்பெரிய அளவுல தோல்வியும் சந்திச்சாங்க. ஆஹ் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், இது ஆஹ் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தன்னால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி பத்து தோல்வியை வந்து தோத்தாச்சு. பதினோராவது தோல்வியை தவிர்க்கிறதற்காக அவர் வந்து இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சார். திடமான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக அந்த இடைத்தேர்தலை வந்து புறக்கணித்ததை எந்த தொண்டனும் வந்து ஏத்துக்கல. திமுகவுக்கு சாதகமா எடப்பாடி பழனிசாமி நடந்துகிட்டாரே தவிர அதிமுகனுடைய தொண்டர்களை பத்தி அவர் கவனிக்கவே இல்லை.
எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து என்ன சொன்னாரு, ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ள இணைக்க மாட்டேன், அவர் வந்து இந்த கட்சியில இருக்கே தகுதி இல்லை, அவர் வாய் வார்த்தையில சொல்ல முடிஞ்சதை தவிர செயல்களை எதுவுமே காட்ட முடியல. செயல் அப்படின்னா என்ன அப்படின்னா வெற்றி தான். நீங்க வெற்றியை நீங்க கொடுத்தாதான் நீங்க ஒரு ஆளுமை. தொடர்ந்து தோல்வியை கொடுத்துட்டு வர்ற ஒரு அதிமுகவுடைய தலைமையா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிய எந்த ஒரு தொண்டனும் பொதுமக்களும் ஒரு ஆளுமையாவோ ஒரு கட்சியினுடைய தலைமையாவோ ஏத்துக்கிறல. கடைசியில இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நிலைக்கு வந்துட்டாரு அப்படின்னா, தன் கையில இரட்டை இலை சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற நிலைமைக்கு அவரு வந்துட்டாரு. இரட்டை இலை சின்னம் இருந்தா மட்டும்தான் தன்னை ஒரு ஆளுமையா நிரூபிக்க முடியுங்கிறத எடப்பாடி பழனிசாமி நன்கு உணர்ந்து என்ன பண்றாரு, ஆஹ் நீதிமன்றம் போறாரு, தேர்தல் ஆணையத்துக்கு ஆணையம் சொல்றாரு. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டாங்க, உட்கட்சி விவகாரங்களை தலையிட்டு நாங்க விசாரிக்க போறோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு இறுதி விசாரணையை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்குமே ஐயா ஓபிஎஸ் அவருடைய பதவிக்காலம் இருக்குது. தேர்தல் ஆணையம் என்ன சொல்ல போறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே வந்து ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிக்காலம் இருக்குது, அது வரைக்கும் ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்களோட கையில இரட்டை இலை சின்னத்தை கொடுக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்குமே இந்த இரட்டை இலை சின்னம் ஒரு தற்காலிகமா தான் கிடைச்சது. ஆரம்பத்தில் நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கூட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அந்த தான் நிப்பாட்டின வேட்பாளரை வாபஸ் வாங்கினாங்க. டிடிவி தினகரன் வந்து வேட்பாளரை வாபஸ் வாங்கினாரு. பொது எதிரி திமுகன்னு சொல்லிதான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அந்த இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு விட்டு கொடுத்தாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கையில இருக்கிற இரட்டை இலை சின்னம் நிரந்தரம் கிடையாது, அது வந்து ஒரு தற்காலிகமானதுதான். எல்லாரும் சொல்லுவாங்க, பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போட்டு தானே அந்த இரட்டை இலை சின்னத்தை எல்லா வேட்பாளர்களும் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தேர்தல் ஆணையம் இதுல ஒருதலைபட்சமா செயல்பட்டுச்சு அப்படிங்கிறதா எல்லாருடைய எண்ணமும் இருக்கு. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க, அதிமுகவுடைய வழக்குகளை வந்து சீக்கிரம் விசாரித்து ஒரு முடிவுகளை சொல்லுங்க அப்படின்னு இருக்காங்க. ஆனா அதிமுகவுடைய மூல வழக்கு இன்னும் நிலுவையில தான் இருக்குது, விசாரணை போய்கிட்டே இருக்குது. அதுக்குள்ள தேர்தல் ஆணையம் இரட்டை இலை வழக்கு சின்னம் தொடர்பா யார் யாரெல்லாம் மனு போட்டிருந்தாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு இறுதி விசாரணைக்கு உங்களுடைய மனுக்கள் எல்லாம் உகந்ததா அப்படின்னு சொல்லி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு ஒரு வாரங்கள்ல வந்து அந்த இரட்டை இலை சின்னத்தை விசாரிக்கிறதுக்கு யாராருக்கு மீண்டும் சம்மன் அனுப்பி விசாரணை நடத்த போறாங்க அப்படிங்கிறது தெரிய வரும். ஆனா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வரணும். முதலமைச்சராக வரணும் அப்படின்னா பிஜேபியோட கூட்டணி வச்சா மட்டும் முதலமைச்சர் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. மக்கள் மத்தியில பேசக்கூடியது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி நிர்பந்தத்தின் அடிப்படையில தான் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறார். ஏன்னா வேண்டான்ட்டு வந்தவர், உறவே இல்லைன்ட்டு வந்தவர், தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் திடீர்னு போய் ஒரே இரவுல போய் ஆஹ் கூட்டணி உறுதிப்படுத்திட்டு வர்றாருன்னா இதுல ஏதோ ஒரு நிர்பந்தம் இருக்குது. அதுல எடப்பாடி பழனிசாமி பயந்துட்டாரு. எடப்பாடி பழனிசாமி எப்போதுமே வந்து ஒரு சுயநலத்தோட தான் செய்வார். வேண்டாம் என்று சொல்லி வந்தவங்களை விரும்பி போய் ஏத்துக்கிறாங்க அப்படின்னா இது எந்த மாதிரியான கூட்டணியா இருக்கும்? தன்னை காப்பாற்றணும், தன்னுடைய சம்பந்தியை காப்பாற்றணும், மயனை காப்பாற்றணும், பின்னாடி இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களை காப்பாற்றணும். அதற்காக பிஜேபியோட கூட்டணி வச்சே ஆகணும் அப்படிங்கிற நிலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டாரு. இன்னைக்கு கூட்டணியை உறுதி பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இது மக்கள் விரும்பாத ஒரு கூட்டணி, மக்கள் வெறுக்கக்கூடிய ஒரு கூட்டணியா தான் அமைஞ்சிருக்கு. இப்ப பிஜேபியும் எடப்பாடி பழனிசாமி சேர்ந்து இன்னைக்கு வந்து தேர்தல் களத்தை சந்திச்சு இன்னைக்கு ஆஹ் வெற்றி பெறுவாங்க அப்படின்னா அது சாத்தியமே கிடையாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியும் மக்கள் புறக்கணிச்சிருக்காங்க, பிஜேபியும் மக்கள் வந்து புறக்கணிச்சிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் வாக்கு சதவீதம் இருக்கு. அதிமுகங்கிற ஒரு வாக்கு சதவீதம் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கலாம், பிஜேபிக்கும் ஒரு இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் இருக்கலாம். ஆனா இரண்டு பேரும் இணைஞ்சு வந்து தேர்தலை சந்திச்சு வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க போறாங்கன்னா அதுவும் முடியாத காரியம். இன்றைய சூழ்நிலையில ஐயா ஓபிஎஸ் அவர்கள் களத்துல வேணும் அப்படிங்கிற நிலைமைக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. இப்ப ஓபிஎஸ் இல்லாம தேர்தலை சந்திக்க முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு பிஜேபியும் வந்துட்டாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து களத்துல நின்றதுனாலதான் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு இடங்கள்ல வந்து இரண்டாவது இடம் பிடிக்கக்கூடிய அளவுக்கு என்டிஏ கூட்டணி வளர்ந்துருந்துச்சு. அதுல பாத்தீங்கன்னா பிஜேபி தனிச்சே ஒன்பது தொகுதிகள்ல இரண்டாவது இடம், அதுக்கடுத்து ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சௌமியா அன்புமணி இவங்களும் வந்து இரண்டாவது இடத்துல இருக்காங்க. மொத்தம் பதிமூணு தொகுதிகள்ல இரண்டாவது இடம் பிடிச்சாங்க. அதிமுக படுதோல்வியை சந்திச்சிச்சு. அப்ப எடப்பாடி பழனிசாமி தலைமை நம்பி நம்ம வந்து ஒரு கூட்டணிக்கு போனோம் அப்படின்னா வெற்றியை பார்க்க முடியாது, தோல்வியை தான் பார்க்க முடியுங்கிறத பிஜேபி நல்லா உணர்ந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி மீதும் ஒரு கண் பார்வையில தான் இருக்கிறாங்க. இவர் என்னென்ன அசைவுகள் பண்றாரு அப்படிங்கிறத பிஜேபி பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு அதிமுக ஒருங்கிணைணும் அப்படிங்கிற எண்ணத்துல எல்லாருமே வந்துட்டாங்க. அதற்கான ஒரு ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியே களத்துக்குள்ள போக முடியாது. தன்னை ஒரு பொதுச் செயலாளர் அறிவிச்சுக்கலாம், அது தப்பு கிடையாது. நீ உங்களுக்குன்னு ஒரு செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்காங்க, காசு பணத்தை கொடுத்து எப்படியோ நீங்க ஒரு தற்காலிக பொதுச் செயலாளர் நீங்க, அப்புறம் நிரந்தர பொதுச் செயலாளர் நீங்க, அதுக்கப்புறம் வந்து நாங்க வந்து ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கிறோம் அப்படின்னாங்க. ஆனா மக்கள் ஏத்துக்கணும் இல்லையா? ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா வெறும் எண்பது லட்சம் வாக்குகள் மட்டும் ஏன் பாராளுமன்ற தேர்தலில் வாங்கணும்? அதுல ஏகப்பட்ட முரண்பாடு இருக்குல்ல. அப்ப ரெண்டு கோடி தொண்டர்கள் எங்க? தேர்தல் ஆணையமோ நீதிமன்றமோ எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி எந்த இடத்தையும் வந்து குறிப்பிடல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் நிக்கணும், ஜெயிக்கணும், முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னா ஓபிஎஸ் ஐயா ஓபிஎஸ் அவருடைய தயவு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தேவைப்படுது. ஏன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமல் இவங்க அரசியல் களத்தை வந்து நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டே இருக்க முடியாது. எத்தனை நாளைக்கு ரெட்டலை பிடிச்சிக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியுடைய முகத்தை காமிச்சிட்டு நீங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவீங்க? அப்படி காட்டின காலங்கள் எல்லாத்தையுமே வந்து எடப்பாடி பழனிசாமி தோக்கடிச்சிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் நகர்வு பூரா நீங்க பார்த்தாலே தெரியும். இப்ப முதலமைச்சர் பதவி எப்படி வாங்கினாருன்னு தெரியும், ஒற்றை தலைமைக்கு எப்படி ஆசைப்பட்டாருன்னு தெரியும், இரட்டை தலைமையை எப்படி தேர்ந்தெடுத்தாங்கன்னு தெரியும். இதை பூரா மக்கள் வந்து கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையே மக்கள் ஏத்துக்கிறல அப்படிங்கிறது கடந்த கால தேர்தலினுடைய தோல்விதான் அதற்கு ஒரு சான்றா இருந்தது. ஐயா ஓபிஎஸ் அவர்களை தள்ளி வச்சுட்டு நீங்க அதிமுக வெற்றி பெறும்னா வெற்றியும் பெற முடியாது. இப்ப பிஜேபி என்ன நினைக்கிறாங்க, ஓபிஎஸ் வந்து அதிமுகவுக்குள்ள வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி நேற்று வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாரு, ஓபிஎஸ் நாங்க வந்து கட்சிக்குள்ள சேர்க்க மாட்டோம் அப்படின்ட்டாரு. இன்னைக்கு என்ன சூழ்நிலை இருக்காங்க அப்படின்னா, அங்க இருக்கிற எம்எல்ஏக்கள் எல்லாருமே ஓபிஎஸ் இல்லாம எங்களால களத்துக்குள்ள போக முடியாது, வெற்றி பெற முடியாது. நாங்க வந்து ஆஹ் உங்களை நம்பி நாங்க களத்துக்குள்ள போனோம் அப்படின்னா கண்டிப்பா நாங்க தோல்வியை தான் சந்திப்போம். ஒரு ஐம்பது கோடி அறுபது கோடி செலவு பண்ணி ஒரு சட்டசபை எலெக்ஷன்ல நாங்க நிக்கிறோம் அப்படின்னா நாங்க வந்து வெற்றியை பார்க்கணும். அப்படி வெற்றியை பார்க்கணும் அப்படின்னா இன்னைக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் வந்து வெளியே நிக்கிறாங்க, அவங்க உள்ள வந்தாதான் வெற்றி பெற முடியும். அப்படி இல்ல ஓபிஎஸ் நீங்க சேர்க்க மாட்டீங்க அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. உங்களால் தான் திமுகவே ஆட்சிக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எல்லாருமே எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கறதாக ஒரு தகவல் வந்து இருக்குது. கூடிய சீக்கிரம் அதிமுக ஒருங்கிணைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருங்கிணைந்த அதிமுகவோட பிஜேபி கூட்டணி வச்சு அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் வந்து அரவணைச்சு போனாங்க அப்படின்னா கண்டிப்பா நூறு சதவீதம் அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா எடப்பாடி பழனிசாமி ஒரு படி கீழே இறங்கி வந்ததா ஒரு தகவல் வந்து இருக்குது. கண்டிப்பா அதிமுக ஒருங்கிணையணும். அதிமுக ஒருங்கிணையும் சொல்லிதான் அதிமுகவுடைய தொண்டர்களும் விரும்புறாங்க, பொதுமக்களும் விரும்புறாங்க. நன்றி, வணக்கம்.